அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டே கிரகங்கள் மட்டும்தான் பெயர்ச்சி, சூரியன், சுக்கிரன். இரண்டு கிரகங்களும் ஒரே நாள்ல தான் பெயர்ச்சி ஆகிறாங்க, ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. மற்றபடி எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. சந்திரன் வழக்கம் போல எல்லா ராசிகளையும் பரிமாணமாகிட்டே இருக்காரு, அதை பத்தி ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த பெயர்ச்சிகளால் முதல்ல நாடு ரீதியா உலக ரீதியா எந்தெந்த மாற்றங்கள் நடக்கும்னா, அதிகாரம் முதல்ல அதிகமா பெருகும். அதிகாரம் பெருகுங்கிறது எப்படின்னா, சூரியன் தன் சொந்த வீடான ஆட்சி வீட்டுக்கு சிம்ம வீட்டுக்கு போறது, கேதுவோட இணைகிறது, நிறைய ஆட்சி கவுந்து போறதே நம்ம பார்க்கலாம். அதாவது அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க, அந்த ஒப்பந்தத்தை ஏமாத்துற மாதிரி அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போற அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா சூரியன் கேது இணைவு. அதே மாதிரி இதய சிகிச்சை நிபுணர்களால் மிகப்பெரிய சாதனை ஒண்ணு செய்யப்படுது. ஏன்னா சூரியன் தான் இதயம் சார்ந்த அமைப்பு, முதுகு எலும்பு தண்டுவடம் சார்ந்த அமைப்பு. ஸோ இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு கூட கண்டுபிடிக்கப்படலாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறனால, சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனால ஏதாவது ஒரு விஷயம் ஆராய்ச்சி ரீதியா கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறத உறுதியாவே சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது சிம்மத்துக்கு 2ல செவ்வாய் வர்றது கொஞ்சம் பாதிப்பு. காவல்துறை சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் அவங்க வேலையை விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை கூட, நாட்டின் பாதுகாப்பு கூட சிறிது பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் போகும்போதுல இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கனிம வளங்கள் பாதிப்பு, இயற்கை சீற்றங்களும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சனி வக்ரமாகுது. சனி வக்ரமாகும் போது கனிம வளங்களால பாதிப்பு, இயற்கை சீற்றங்களால் பாதிப்புங்கிறது ஒரு சில விஷயங்கள். பிளஸ்ன்னு பார்த்தோம்னா மிதுன ராசியில குருவும் சுக்கிரன் இணைகிறாங்க. அப்ப இது வந்து பொதுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு, இணையவழி தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு புரட்சி ஏற்படலாம். இப்ப திடீர்னு புதுசா IT company கூட புதுசா வரலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ஆடம்பர கார்கள் ஏதாவது ஒண்ணு லான்ச் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நேரத்துல நடக்கும். ஸோ பிளஸ்ன்னு பார்த்தோம்னா ஆடம்பரத்துக்கும் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரிக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரனின் சஞ்சாரமும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரியனின் சஞ்சாரமும் நடக்க போகுது. எப்ப? ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப இந்த சஞ்சாரம் உங்களுக்கு என்ன பண்ண போகுதுன்னா, சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு வருமானத்தை அதிகமா கொடுக்கும். 8ல சுக்கிரன் எப்படியா வருமானத்தை கொடுக்கும்? 8ஆம் இடம் தானேங்க திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகமே. உழைக்காத வருமானத்தை கொடுக்கறதே 8ஆம் இடம் தான். ஸோ 8ஆம் இடத்துல இந்த மாதிரி சுக்கிரன் பெயர்ச்சியானது உங்களுக்கு சகல விதத்துல ஏற்றம். இன்னும் சொல்ல போனா விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்கல்ல, அது உங்களுக்கு இந்த நேரத்துல ஏதோ ஒரு ரூபத்துல எவனுக்கு யாருக்கோ கிடைக்க போறது நமக்கு கிடைக்க போகுது. இந்த ஒரு படத்துல கூட காமெடியா சொல்லுவாங்க, யாருக்கோ போட போற தோசை நமக்கு வந்து அது ஒரு பிளஸ் தானே அப்படிங்கிற மாதிரி யாருக்கோ கிடைக்க வேண்டிய ஒரு சன்மானம் வெகுமானம் உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். அதாவது அந்த சன்மானம் வெகுமானம் கிடைக்கிறதுக்கு நீங்க உழைச்சிருக்கவே மாட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களோட தந்தையின் பொறுப்புகள் அனைத்தையும் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அது பிரிவினைகளாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது சேர்த்து வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ஓரளவுக்கு நம்ம தான் இதை ஹேண்டில் பண்ணணும், நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி டேக் ஓவர் பண்ணணும், யார் என்ன தப்பு பண்ணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிறத கொண்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி உங்க தந்தை ஏதோ ஒரு விஷயத்துல ஏமாற்றப்படுவார். அது வந்து செல்வம் சம்பந்தப்பட்ட அமைப்பினர், செல்வம்னா என்ன, மணி ரிலேட்டடாவோ இல்லை ஜுவல்ஸ் ரிலேட்டடாவோ ஏதோ ஒரு ஏமாற்றத்தை சந்திப்பார் அப்படிங்கிறது இயல்பு. ஏன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார்ல, அப்படிங்கும்போது நீங்க உழைக்காத வருமானம் ஏதோ ஒரு ரூபத்துல சம்பாதிச்சீங்கன்னா அதை இழக்கிற தன்மையில தந்தை இருக்கார்ல. ஸோ அவரை வந்து யார்கிட்டையும் அந்த ஸ்கேம் ரிலேட்டடா இருக்கும்ல, மொபைல் ஸ்கேம் ரிலேட்டடா இருக்கும்ல, அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் அவர்கிட்ட வந்தா வராத மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அவர்கிட்ட ஏடிஎம் கார்டு இதெல்லாம் கரெக்ட் பண்ணி ஓ இப்படிதான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை கொடுத்துருங்க. சரிங்களா? அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளுமே பழுதுபார்க்கிற அமைப்பு வரும். ஒரு சிலருக்கு இடத்தையே வித்து பண்ற மாதிரி இடிச்சுட்டு மொத்தமா வீட்டை இடிச்சுட்டு நான் சரி பண்றேன் அப்படிம்பாங்க ஒரு சிலர். ஒரு சிலருக்கு இடத்தை விட்டுவிட்டு இங்க இடத்தை விட்டுவிட்டு அங்கே அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல சாதாரணமா நடக்கும். இதுக்கு காரணம் சனி 4ஆம் இடத்துல வக்ரமாகிறது தான். இந்த வக்ரமானது உங்களுக்கு எல்லா, அதாவது நல்ல சிந்தனைகள் வர்றதோட கெடுதியான சிந்தனைகள் அதிகாரத்தோட பண்றது. நான் சொல்றேன் நீ கேளு, அதுக்கு காரணம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, தந்தையோட ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் நீங்க எடுத்துக்கிறனால உங்களுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லாம போறதுனால உங்களுக்கே கொஞ்சம் அது ஆணவம்னு சொல்லுவாங்க. அந்த ஆணவம் அதிகமாகி என்ன செய்யறோம்னு புரியாம வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய அழிவு வேலையை பார்த்துருவீங்க. ஸோ இந்த விஷயங்கள் கொஞ்சம் நிதானிச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல எல்லாமே நல்ல முறையிலையும் பாசிட்டிவாகவும் இருக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சம்பாரிச்சு கொடுக்கறது கூட பண்ணுவாங்க. அதாவது அப்பாவுக்கு நான் இந்த நேரத்துல சம்பாரிச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அம்மாவுக்கு இந்த நேரத்துல நான் சம்பாரிச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு வருவாங்க. அவங்களோட பிரிவினை உங்களால தாங்க முடியாது. அவங்க வெளியில போய் வேலை பார்க்கறாங்க, வெளியில போய் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை அது உங்களால தாங்க முடியாதுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, அவங்க இந்த நேரத்துல உங்களுக்கு சப்போர்ட்டா வந்து நிற்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ஜீரண உறுப்புகள் இந்த நேரத்துல ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறது எந்த அளவுக்கு யோகமோ உடல் ரீதியா ஜீரண உறுப்புகள் பாதிக்கப்படும். அந்த முடி ரொம்ப கொட்டும் ஒரு சிலருக்கு, முடி கொட்டுற ப்ராப்ளம், ஜீரண உறுப்புகள் பாதிக்கப்படுறது, காதுகள் ரெண்டும் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உடல்நிலையை ரொம்ப கவனமா செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி தொழில் ரிலேட்டடா எல்லாமே அதே மாதிரி ராசிக்கு 10ல செவ்வாய் இருக்கிறனால வேகமா இருப்பீங்க, கரடு முரடா நடந்துக்குவீங்க, நண்பர்கள் உபயோகம் இல்லாம போவாங்க, சப்போர்ட் பண்றவங்களே குழி பறிப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி காவல்துறையில இந்த மாதிரி சீருடை பணியாளர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, சீருடை பணியாளர்னா என்ன, போஸ்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்க்கறவங்க, காவல்துறையில இருக்கிறவங்க, ஒரு கம்பெனியில வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்போ மிலிட்ரியில வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்குலாம் இந்த நேரத்துல வேலை ஈஸியா கிடைக்கும். இது ரிலேட்டடா போகும்போதுல ஸோ இந்த ரிலேட்டடா வேலை எதிர்பார்க்குறவங்க தைரியமா மூவ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது குடும்பத்தில் பிரிவினையை உண்டாக்கும். காரணம் என்னன்னா, நீங்க ரொம்ப அதீத புத்திசாலியா நீங்க இருப்பீங்க. 7ல குரு வரும்போதுல அவங்க தான் வாத்தியாருங்கிற கணக்கு வருது. ஸோ அந்த கணக்கு வந்து உங்களை வந்து ரொம்ப டம்மி ஆக்கும். டம்மி ஆக்குறதே உங்களுக்கு பிடிக்காது. கௌரவ பிரச்சனை, ப்ரெஸ்டீஜ் பார்ப்பீங்க. இந்த ப்ரெஸ்டீஜ் பார்க்கறதுனாலயே உங்களுக்கு பாதி பிரச்சனை வரும். பத்தாவதுக்கு உங்க வார்த்தைகளும் கொஞ்சம் கரடு முரடா ரொம்ப கோபமா பேசுவீங்க. வார்த்தைகளை விட்டுருவீங்க. அனாவசியமான வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ராசிக்கு 7ஆம் அதிபதி வக்ரமும் ஆகிறார். இந்த வக்ரமானது உங்களுக்கு பல வகையில உங்க குடும்ப திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் குடும்ப வாழ்க்கையை பிரிச்சு வைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்திலே பொதுவாக அமைதி இருக்காது. சண்டை சச்சரவுகள், பேச்சுவார்த்தைகள், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறது, முக்கால்வாசி நீங்க பேசுறதுனால தான் நடக்கும். ஸோ உங்களோட கோபத்தை குறைச்சிக்கங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு அற்புதமா இருக்கும். அதுல எல்லாம் ஒரு குறையும் வராது. கல்லூரி மாணவர்களுக்கு தான் இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும். அதாவது அந்த படிப்பால ஒரு பேர் வாங்குவீங்க. அதாவது ஒரு நல்ல ஸ்டூடெண்ட், ஒரு எலிஜிபிளான ஸ்டூடெண்ட், இப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட், அப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட், பெருமைக்குரிய பேசுற நேரம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பெருமை உங்களை பத்தி பேசுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி உழைக்காத வருமானம் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடையாது. நீங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். காரணம் என்ன, சுக்கிரனுக்கும் கேதுக்கும் ஆகாது எப்பவுமே. அந்த சுக்கிரனுக்கும் கேதுக்கும் ஆகாதுங்கிற பட்சத்தில் உழைக்காத வருமானத்தை நீங்க தேடினீங்கன்னா அது ஃபெயிலியர்ல போய் முடிஞ்சிடும். தேவையில்லாம யார்ட்டையும் வம்பு வழக்கு பிரச்சனை வச்சுக்காதீங்க. அதே மாதிரி தேவையில்லாம எதிர்பாலினத்துக்கிட்ட பேசுறத குறைச்சிக்கோங்க. அனாவசியமற்ற பேச்சு, நீங்க ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனா எல்லாம் பண்ணீங்கிற பேரு மட்டும் வெளியில வந்துடும். அனாவசியமான பேச்சுக்கள் தான் எல்லாத்துக்கும் காரணமாகும். ஸோ இந்த நேரத்துல உங்க முடிஞ்ச அளவுக்கு மௌனப்படுத்திக்கங்க. சரிங்களா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி 8ல போறாரு. ஸோ எல்லா வகையான விஷயங்களும் உங்களை தேடி வரும், நீங்க உழைக்காமலே. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெடுதலாகவும் இருக்கலாம். அது முழுக்க முழுக்க வருமானம் ரிலேட்டடாக தான் இருக்கும், குடும்ப ரிலேட்டடாக தான் இருக்கும். குடும்பம் ரிலேட்டடாகவும் வருமானம் ரிலேட்டடாகவும் உங்க கைக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதோ ஒண்ணு உங்களுக்கு சாதகமான தன்மையில நீங்க எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனா அது அதோட பெருமையா இருக்கும். அது அது சிம்பிளா சொன்னா யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டிருக்காங்க, அது உங்க கைக்கு இந்த நேரத்துல வரப்போகுது. இன்னும் சொல்ல போனா நீங்க எதிர்பார்த்த விஷயம் தான் நடக்கும். அந்த எதிர்பார்த்த விஷயமே நீங்க இப்படித்தான் நடக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அது அதுக்கேத்தாப்புல நடக்கும். அது முழுக்க முழுக்க வருமானத்தை ஈட்டக்கூடிய தன்மையில ஒரு பூமி ரிலேட்டடா இருக்கட்டும், இல்ல லாட்ரி டிக்கெட்டா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் லாட்ரி டிக்கெட் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அது பிரைஸ் அடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி ட்ரேடிங், யாரோ நான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் நீ ட்ரேடிங் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பணம் பெருகி போயிடும். ஷேர் மார்க்கெட் பெருகி போயிடும். ஸோ இந்த அதே மாதிரி ரியல் எஸ்டேட், எப்பயோ இடத்த வாங்கி போட்டு வச்சிருப்பீங்க, யாரோ ஒருத்தர் வலுக்கட்டாயப்படுத்தி உங்களை அந்த இடத்த வாங்க வச்சிருப்பாங்க. இன்னைக்கு அதோட மதிப்பு பல லட்சங்கள் பல கோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நடக்கும். நீங்க அதுக்கு ஸ்டெப்பே எடுத்திருக்க மாட்டீங்க, பட் ஆனா அதோட பெயர் உங்களுக்கு கிடைக்கும், அதோட பலன் உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் எதுவும் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல தாராளமா செய்யலாம். ஊரை விட்டு வெளியில போய் ஸ்டே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயங்கள், இல்ல ஊரை விட்டு வெளியில போய் வேலை பார்க்க போறேன், சம்பாதிக்க போறேன், இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி வருமான ரீதியாகவுமே இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகப்படியான நல்ல பலன்களை தரும். குடும்ப வாழ்க்கை இதுக்கு முன்னாடி இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில், ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகி அதை ஏதோ ஒரு சூழ்நிலையில இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்துல இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு யோகங்கள்லாம் இருக்கு, அதுலலாம் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி வாகனம் சார்ந்த அமைப்புமே இந்த நேரத்துல உங்களுக்கு புதுசா நீங்க மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, 4ஆம் இடத்துல சனி வக்ரமாகி ராசியை குரு பாக்குறது இப்ப அஸ்தமனமாகி வெளியில வந்திருக்கனால இப்ப ரீசெண்டா கூட யாராவது வாங்கியிருக்கலாம். ஸோ இப்பதானே அஸ்தமனம் ரிலீஸ் ஆனிச்சு அப்படிங்கும் போதுல உங்களுக்கு வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே நல்ல முறையில கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு நெகட்டிவ்னா உடல் நலக்குறைவு, கழிவு பகுதிகள் வெளியேற்றும் பகுதி, முடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முடி கொட்டும், முடி நரைச்சு போகும். முடி நரைக்கிறது ஒரு மேட்டர் இல்லை, முடி கொட்டுறதுமே இன்னைக்கு அது ஹேர் பிளான்டிங்கிற பேர்ல பண்ணிடலாம். கழிவு வெளியேற்றும் பகுதி மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்து உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீட்டுல மனைவி கிட்ட மட்டும் அமைதியா இருந்துட்டீங்கன்னாவே நீங்க பெரிய சாதனை பண்றீங்கன்னு தான் அர்த்தம். காரணம் என்ன, ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வருது. நீங்க தான் எப்பவுமே நான் சொல்றதை நீ கிளம்புங்க. சோ குரு எப்பவுமே அவர் சொல்றதைதான் கேட்க வைப்பாரு. நட்சத்திர அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் அதிபதி புதன், அவரும் வக்ரம் ஆயிட்டாரு, அஸ்தமனமும் படுத்தப்படுறாரு. சோ நீங்க அவங்கள ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது அவங்க உங்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாங்க, நீங்க அவங்கள வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறது தான் அர்த்தம். அதே மாதிரி நண்பர்களையும் ஒரு வழி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க பேச்ச நண்பர்கள் கேட்கறாங்கிறதுக்காண்டி அவங்களெல்லாம் ஒரே அடியா செய்ய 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 செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி அமைப்புகள் தான் இப்ப நடக்கும். காரணம் என்ன, புதன் வக்ரமாகி அஸ்தமனம், 7ஆம் அதிபதி அஸ்தமனமாகி வக்ரமாகி 7ஆம் இடத்துல குருவும் இருக்கிறனால அவங்க நல்லதுதான் சொல்லுவாங்க, நீங்க அதை கேட்காம செயல்படுறது. ஸோ இந்த அமைப்புகள் வந்து உங்களை ரொம்ப பல பேரை விட்டு தனிமைப்படுத்திடும். சண்டை போட்டு தனிமையாக போறீங்களா, இல்ல சண்டையே போடாம நீங்க சொல்றதை அவனுக்கு என்ன வேலை அப்படிங்கிற மரியாதை இழந்து தனிமைப்படுத்த போறது போறீங்களான்னு தெரியல. ஆனா மொத்தத்துல நீங்க இந்த நேரத்துல தனிமைக்கு உள்ளாக்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தனியா வந்து இருக்கணும், அதாவது யாரோட உதவி பேச்சு துணை கூட ஆள் இல்லாம போயிட்டாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ற அமைப்பு. யாருக்கு தெரியும், அரசு அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்களே டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு கூட சமயத்துல போயிருவீங்க. டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு எல்லாரையும் தனிமையா இருந்து தனியா இருக்க மாதிரி உள்ள சூழ்நிலை. ஸோ மொத்தத்துல இந்த நேரத்துல தனிமை அனுபவிக்க பழகிக்கங்க, உங்களோட நேரம் அப்படி இருக்கு. மற்றபடி படிப்பா இருக்கட்டும், விளையாட்டா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கும் பட்சத்தில் படிப்பு விளையாட்டெல்லாம் உண்டு, அது எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா இருக்கு.
ஸோ குழந்தைகளுக்கு இது பாதிப்பு இல்லை, ஒரு நடுத்தர வயதினருக்கு தான் இது பாதிப்பு. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு இது பாதிப்பு இல்லை. அதே மாதிரி வயதானவர்களுக்கு இது பாதிப்பு. கடமைகள் இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. கடமைகள் இருக்கிறன்னா என்ன, காலைல எந்திரிக்கிறேன், நான் ஸ்கூலுக்கு போறேன், நான் வந்து காலைல எந்திரிக்கிறேன், என்னோட பொழப்ப பாக்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா எந்த வேலையும் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல கஷ்டமா இருக்கும். அதுவும் குறிப்பா 60 வயதை கடந்தவர்களுக்கு தனிமை ரொம்ப வேதனையா இருக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி பொறுப்பு, தன் பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கணும் அப்படிங்கிற அமைப்புல இருக்கிற அப்பா அம்மாவுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இன் பிட்வீன்ல பணம் சம்பாதிக்கணும், அது என் கடமைன்னு சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த தனிமைங்கிற தண்டனை இந்த நேரத்துல கிடைக்கும். சரிங்களா? மற்றபடி எல்லாமே பணம் சம்பாத்தியத்துல இருந்து எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாம் நல்லா இருக்கும். தனிமையா இருப்பீங்க, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, ஃபீல் பண்ணாதீங்க. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.